நவம்பர் முப்பது வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் இருபத்தி ஐந்து பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
ஐயா பாரதி, நீ இருக்கியா இல்லையா? என்னாச்சுப்பா உனக்கு? இது எதை பத்தியும் எனக்கு தெரியலையேப்பா. உன்னை பத்தி விசாரிச்சப்போ நீ இறந்திருக்கலான்னு சொல்றாங்களே தவிர தெளிவா எந்த தகவலும் இல்லையேப்பா. ஆனா உனக்கும் பவானிக்கும் ஒரு பொண்ணு பிறந்ததா சொன்னாங்க. அவ எங்க இருக்கான்னு கூட என்கிட்ட சொல்லலையேப்பா. அன்னைக்கு ஒரு நாள் நான் ஒரு சின்ன பாப்பாவை பார்த்தேன். அவளை பார்க்கறப்போ உன் பொண்ணு எப்படி இருப்பாளோ அப்படியே இருக்கான்னு எனக்கு ஒரு நினப்பு பாரதி. அந்த பொண்ணு எங்கிருந்தாலும் நல்லபடியா இருக்கணும்பா. என்னைக்காவது ஒரு நாள் உன் பொண்ணை நான் பார்க்கணும்பா. அதுக்கான சந்தர்ப்பத்தை மட்டும் நீ எனக்கு ஏற்படுத்தி கொடுப்பா, அது போதும்ப்பா எனக்கு. ஐயோ பாரதி, என்னப்பா அது? ஐயோ,
எங்க தாத்தா கிளம்பிட்டீங்க?
என் பையன் போட்டோ உடஞ்சி போச்சுப்பா, அதை சரி பண்றதுக்காக கடைக்கு போயிட்டு இருக்கேன்.
அப்படியா? ஆனா சித்தப்பா உங்களை அவசரமா வர சொன்னாரே.
சித்தப்பா அவசரமா வர சொன்னாரா? எதுக்குப்பா?
மல்லிகை சாமான டெலிவரி பண்ணணும்னு சொன்னார் தாத்தா.
ஓ அப்படியா?
வேணும்னா அந்த போட்டோவை எங்க கிட்ட கொடுங்க, நாங்க வேணா சரி பண்ணி கொண்டு வரோம். நீங்க போய் வேலைய பாருங்க.
சின்ன பிள்ளைங்க நீங்க, உங்களுக்கு எதுக்குமா அந்த சிரமம்லாம்?
நாங்க சும்மா தானே இருக்கோம், அப்புறம் என்ன? கொடுங்க தாத்தா, இது நாங்க பாத்துக்கிறோம்.
சரி இந்தாம்மா.
ம்.
இந்தாம்மா போட்டோ சரி பண்றதுக்கு காசு. யார் பெத்த பிள்ளையோ அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்குது. அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்.